என்னப்பா ஒவ்வொரு அணில்களா வெளியில வராங்க போல. எங்கப்பா இவ்வளவு நாள் தலைமறைவுன்னு கேட்டா நாங்க துக்கம் அனுசரிச்சோன்னு சொல்லிட்டு உருட்டுவாங்க. சரி, அடுத்து என்ன பண்ண போறீங்க? கரூருக்கு போக போறோம். கரூருக்கு போய் என்ன பண்ண போறீங்க? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கொடுக்க போறோம். அதுக்கு நீங்க போட்ட நிபந்தனைகள்லாம் பார்த்தோம். திரும்ப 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 அதே தப்பு. நடந்ததை நினைச்சு வருந்தவும் மாட்டீங்க, திருந்தவும் மாட்டீங்கன்னா உங்களெல்லாம் நாங்க என்ன சொல்றது? சரி, நீங்க இப்போ கரூருக்கு போறீங்க. அடுத்தது என்ன? இன்னொரு ஊருக்கு போறீங்க. அந்த ஊருக்கும் போலீஸ் பர்மிஷன், உங்கள்கிட்ட யாரும் வந்து அண்ணன் தண்ணி புழங்கக்கூடாது, பக்கத்துல வரக்கூடாது, இதே போல கெடுபிடிகள் இப்படியே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பீங்களா? ஏங்க, உங்ககிட்ட வேண்டி விரும்பி தயவு செய்து கேட்கக்கூடியது எல்லாமே முதல்ல உங்க கட்சியை பக்குவப்படுத்துங்க, தொண்டரணியை உருவாக்குங்க, இளைஞரணியை உருவாக்குங்க. கேடர்ஸே வந்து எல்லாத்தையும் சமாளிக்கிற அளவுக்கு, யார் பர்மிஷனும் இல்லாம சமாளிக்கிற அளவுக்கு ஒரு கட்சியை வந்து பக்குவப்படுத்தி உருவாக்குங்க. அவங்க கிட்ட சொல்லுங்க, இதெல்லாம் பண்ணக்கூடாது, மரத்து மேல ஏறக்கூடாது, கரண்ட்ல கை வைக்கக்கூடாது, கேடர்ஸ் வந்து நான் வந்தா நீங்க பாதுகாப்பு பணியில மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிறத அவங்களுக்கு எடுத்து சொல்லி பக்குவப்படுத்தி அதுக்கப்புறம் அரசியல் கட்சி தேர்தல் எல்லாத்துலயும் நில்லுங்க. ஏன் நடிச்சா ஹீரோ தான், 2026ல நான் முதல்வர் ஆகும்னா ஆயிடணும். என்னங்க உங்கெல்லாம் நினைச்சு சிரிக்கிறதா இல்ல அழுவுறதா எதுவுமே தெரியல. வேணாங்க, தயவு செய்து மக்களை வந்து உங்க சுயநலத்துக்காக பலியாடாக்காதீங்க. இது ஏன்னா போற இடத்தெல்லாம் கொலை பண்ணிட்டு இருக்கீங்களே, அதுக்கு பேர் கொலை தானே. கூட்ட நெரிசல்ல இறந்துட்டாங்க, இறக்க போறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு தெரிஞ்சு போறது வந்து ஒரு தடவை செஞ்சா பரவாயில்ல, பல தடவை அதை தானே செஞ்சிட்டு இருக்கீங்க. அப்ப அதுக்கு பேர் கொலை தானே. நீங்க கரூருக்கு வரீங்க, தொண்டர்கள் உங்களை சூழ்றாங்க, இல்லை உங்களை ஃபாலோ பண்றாங்க, போலீஸு அவங்கள தடுத்து நிறுத்துறாங்க. நிறுத்தின உடனே நிற்கக்கூடிய ஆட்கள் கிடையாதுன்னு உங்களுக்கே தெரியும். உங்களுடைய ரசிகர்கள் அவங்கள தடியடி தான் பண்ணி நிறுத்தணும் அப்படிங்கிறதான் நீங்க இந்த எழுதி கொடுத்த கண்டிஷனை பார்த்தா தெரியுது. ஸோ அப்படி நீங்க அடிக்க சொல்லிட்டு நீங்க என்ன பண்றீங்க? என்ன என்ன வேணா பண்ணுங்க சிஎம் சார், ஆனா என் தொண்டர்களுக்கு மேல மட்டும் கை வைக்காதீங்கிறீங்க. என்னதான் பண்ணணும், எது பண்ணா நீங்க திருப்தி அடைவீங்க அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்க.